நிர்மலா சீதாராமனை அடித்து விரட்டிய தொண்டர்கள் கதறி ஓடிய நிர்மலா சீதாராமன் வெளியான பரபரப்பு வீடியோ சமீபத்தில் பாஜகவின் தமிழக முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலையை பற்றிய ஒரு சின்ன விமர்சனத்தை நிர்மலா சீதாராமன் அவர்கள் பல மேடையில் பேசி வருவதாக தகவல்கள் வெளியானது டெல்லியில் பாஜகவின் உயர்மட்ட குழு கூட்டமானது பெரும் பரபரப்பாகவே நடந்து வருகிறது கூட்டத்தில் தமிழக பாஜகவில் நடக்கும் உட்கட்சி பூசல்கள் பார் ரூம் மோதல்கள் குறித்து விவாதிக்கவும் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமிப்பது குறித்து ஆலோசிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது தமிழக பாஜகவில் தற்போது உட்கட்சி பூசல் முற்றி வருவதாக பாஜக வட்டாரத்தில் பரபரப்பாகவும் பேசப்பட்டு வருகிறது குறிப்பாக பார்த்தால் அண்ணாமலை நிர்மலா சீதாராமன் இடையே மோதல் போக்கு நீடித்து வருவதாகவும் அண்மையில் கூட சென்னையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் கடந்த மக்களவைத் தேர்தல் தோல்விக்கு அண்ணாமலை தான் காரணம் என்று நிர்மலா சீதாராமன் மறைமுகமாக சாடியதாகவும் தகவல் வெளியானது மேலும் அண்ணாமலை நயனார் நாகேந்திரன் இடையேயான வார்ரூம் பிரச்சனையும் தீவிரமடைந்து வருவதாக கூறப்படுகிறது இதன் காரணமாகவே பாஜக நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் அண்ணாமலை தவிர்த்து வருவதாக நிர்வாகிகளும் தெரிவிக்கின்றன தேர்தல் நேரத்தில் பாஜக உட்கட்சி பிரச்சினைகள் மேலும் வெடித்து தேர்தலில் பின்னடைவை சந்தித்துவிடக்கூடாது என்பதற்காக டெல்லியில் அவசர அவசரமாக உயர்மட்ட குழு கூட்டத்தை தேசிய தலைமை கூட்டியிருப்பதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது இதில் தேசிய தலைவரான ஜே பி நட்டா அமைப்பு பொதுச் பி எல் சந்தோஷ் உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர் தமிழகத்திலிருந்து மாநில தலைவர் நயனா நாகேந்திரன் அண்ணாமலை எல் முருகன் தமிழிசை சவுந்தரராஜன் கேசவ விநாயகம் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது அந்த வகையில் அதாவது நிர்மலா சீதாராமன் மற்றும் அண்ணாமலை இடையேயான மோதல் போக்கு நீடித்து வருவதை கண்டிக்கவும் அண்மையில் சென்னையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் கடந்த மக்களவைத் தேர்தல் தோல்விக்கு அண்ணாமலைதான் காரணம் என்று நிர்மலா சீதாராமன் மறைமுகமாக சாடியதை பற்றி பேசவும் இந்த கூட்டத்தில் முக்கியத்துவம் கொடுப்பேற்பதாகவும் சொல்லப்படுகிறது மிக முக்கியமாக தமிழக பாஜகவில் நடைபெறும் உட்கட்சி பூசல்கள் நிர்மலா சீதாராமன் அண்ணாமலை இடையேயான மோதலுக்கும் அண்ணாமலை நயனா நாகேந்திரன் வாறும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பது குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது குடியரசுத் தலைவர் தேர்தல் பாஜக தேசிய தலைவர் தேர்தலில் பாஜகவின் தேசிய குழு கவனம் செலுத்தி வந்த நிலையில் தற்போது திடீரென உயர்மட்ட குழு கூட்டத்தை கூட்டியிருப்பது பாஜக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இந்த சூழ்நிலையில்தான் நிர்மலா சீதாராமன் பாஜக கட்சிக்குள் கட்சி மோதல் உண்டாகி வருகிறதாம் இதனால் கட்சிக்குள் குழப்பங்களும் இருக்கிறது அந்த வகையில் இந்த உயர்மட்ட குழு கூட்டத்தில் அண்ணாமலைக்கு சாதகமாக மோடி அவர்கள் நிர்மலா சீதாராமன் மீது எதுவும் கொடூர நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் பதவியை ராஜினாமா செய்வதற்கு கூட அவர் தயங்கமாட்டார் என்றும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளிவருகின்றன